வாங்க, தீபாவளி ஸ்பெஷலில் பொட்டுக்கடல முறுக்கு எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்க போகலாமா? ஃபஸ்ட்டு நான் இந்த கப்பால் ஒரு 1/4 கப் பொட்டுக்கடலை எடுத்துக்கிறேன். அதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். நான் எந்த கப்பால் 1/4 கப் பொட்டுக்கடலை எடுத்தனோ அதே கப்பால் 1 கப் அரிசி மாவு எடுத்துக்கிறேன். அது கூடவே நம்ம அரைச்ச பொட்டுக்கடலையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது ஓமம் ஆட் பண்ணிக்கிறேன் தேவையான அளவுக்கு. வெள்ளை எள்ளு ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த முறுக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது எண்ணெயை நான் தனியாக சூடு பண்ணி வச்சுருக்கேன். சூடு பண்ண எண்ணெயை சூடாக அதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போது நான் தண்ணியை சைடில் சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் சைடில் தண்ணியை சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போது அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். ரொம்ப அழுத்தமாகவும் இருக்கக்கூடாது, நம்மளுக்கு முறுக்கச்சியில் போட்டால் வராது. நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்பூனால் இது கலக்கி விட்டுக்கிறேன். அப்புறமா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம கையாலே நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது லைட்டாக சூடு ஆறுனதுக்கப்புறமா நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போ இதை ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். இப்போது 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம எண்ணெயை சைடில் சூடு பண்ணி வச்சுக்கலாம். இப்போது நம்ம முறுக்கு அச்சில் தேவையான அளவுக்கு மாவு போட்டு நம்மளுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த அச்சை போட்டுட்டு நம்ம மாவு போட்டு முறுக்கை நம்ம போட்டு எடுக்கலாம்.
நான் எந்த ஷேப் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் போட்டுக்கிறேன். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா நம்ம வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். எப்பயுமே பொட்டுக்கடலை முறுக்கு நல்லா சாஃப்டாகவும் மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த பொட்டுக்கடலை முறுக்கை. இதே மாதிரியே நான் எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கிறேன். நம்ம இப்போது கரண்டிலேயோ இது தட்டுலேயோ போட்டும் போடலாம். ஆனால் நான் டைரெக்டாகவே எண்ணெயிலே புழிஞ்சு விட்டுக்கிறேன். பாருங்கள், நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே நான் மாவை எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், சூப்பரான பொட்டுக்கடலை முறுக்கு ரெடி. நீங்களும் இந்த தீபாவளிக்கு இந்த சிம்பிளான பொட்டுக்கடலை முறுக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் தீபாவளி ஃபெஸ்டிவல் ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.